இந்த நாலு முடி இப்படிப்பட்ட ஆளா இருக்கியாளே. கீதாவை கண்டோன்ன நம்மள ஒரு மாதிரி ஏளனமா இளக்காரமா நினைச்சுக்கிட்டா. இதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம். சும்மா சும்மா தேவையில்லாம அவ வீட்டுக்கு போறதால தானே இந்த மாதிரி பண்ணியா. இனி போவே கூடாது. அதே மாதிரி அவ இங்க வந்தாலும் மூஞ்சி கொடுத்து பேசக்கூடாது. அப்பதான் அவளுக்கு தெரியும். ஒரு மாதிரி ஏளனமா நம்ம ஆகி போனோம், ஏளனமா.
உமா, உமா.
வா சின்ன பொண்ணு, வா. ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு? ஒரு மாதிரி சோகமா வந்தா? காலையில மாமியார மருமகளும் எங்கேயோ கிளம்பி போனிய. எங்க போனிய?
ஐயோ உமா, அதை ஏன் கேக்கியா? எப்பா எப்பா, கூட்டிட்டு போய் என்ன ஒரு வழி பண்ணிட்டியா மாமியாரு. எம்மா.
ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு?
ஆமா உமா, என்னை கூட்டிட்டு போயிட்டு முதல்ல மண்டே மார்க்கெட் போச்சு. காய்கறி அது இது மளிகை சாதனம் எல்லாம் வாங்கி மூணு பிக் ஷாப்பர் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு, திடீர்னு மாமியார மருமகளும் சேர்ந்து ஷாப்பிங் போயிருக்கிறீங்க? ஆ?
அதுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் உமா. சொல்லுது பாரு இவிய கிட்ட, உன் பொண்டாட்டி இன்னைக்கு போனா நாளை காலையில தான் வருவா, அதனால இவளை நம்பி நான் விடலை, அதனால நானே கூட போறேன்னு சொல்லியாக என்ன கூட்டிட்டு போச்சு.
போற முன்னாடி உனக்கு தெரியும்னா அந்தால போகாம இருந்திருக்க வேண்டியது தானே, நீ எதுக்கு போனா?
அட நீ வேற, எனக்கு எப்படி உமா தெரியும்? என்னை கூட்டிட்டு போயிட்டு மோனை பஸ் ஸ்டாப்பில் வச்சு பார்த்தோம். மோனுக்கிட்ட தான் சொல்லிச்சு கடைக்கு போகிறோன்னு. நானும் நினச்சேன் ஏதோ 5 ரூபா 10 ரூபா சாதனம் வாங்கவா இருக்கானே. போன பிறகுதான் தெரிஞ்சு டஜன் டஜனா டன் டன்னா தூக்கிட்டு வந்திருக்கேன்.
மாமியார் ஒரு வழி படுத்திட்டு இல்லையா உன்ன?
ஒரு வழியா? ஐயோ, அதுலேயும் இல்லாமல் பஸ்ஸு வந்துச்சுன்னா அந்த பஸ்ஸில் ஏறி போனோன்னா, ஆஹா அது காசு கொடுத்து போகிற பஸ்ஸு, நீ ஃப்ரீ பஸ் வரட்டு வெயிட் பண்ணுன்னு சொல்லி பஸ்ஸில் கூட்டமான பஸ்ஸில் வந்திருக்கேன். என் கதையை கேட்டால் ஒன்றும் சிரிப்பா இருக்குல்ல உமா. நாலு முடிக்கு போயிட்டு போனேன், வீடு பூட்டி கிடக்கு.
பூட்டி கிடக்கா? அவ வீட்டுக்குள்ளதான் இருப்பா, வேற எங்க போயிருப்பா? கூப்பிட்டு பாத்தியா?
இல்லை உமா, கூப்பிட்டு பார்க்கல. வீடு பூட்டி கிடந்தது மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாலும் வந்தேன்.
அவ எல்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டா, வீட்டுக்குள்ளதான் இருப்பா.
வா, ஒரு வாட்டி நாலு முடிய போய் பார்த்துட்டு வருவோம்.
நீ போ சின்ன பொண்ணு, நான் அவ வீட்டுக்கு ஒன்றும் வரல. அவ இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுமா? கீதாவை கண்டோன்னா என்ன ஒரு மாதிரி பேசிய பத்துக்க.
ஏன்?
கீதாளுக கோழி வந்தது நான் விரட்டணும்னு சொன்னேனியா, அவ வந்து அரிசி போட்டானியா, ஒரு மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கியா பத்துக்க. கீதாவுக்கு சாதாவே நானா ஆவாது.
சரி விடு, என்னன்னு தான் போய் பாப்போம், வாயேன்.
நீ போ சின்ன பொண்ணு, நான் உன்னை அவ வீட்டுக்கு வரல.
அட வா உமா, நமக்குள்ளே சண்டை போட்டுட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? வாயேன்.
நீ கூப்பிடுறதால தான் வரேன். மற்றபடி அவ இன்னும் ஏதாவது என்ன சொன்னாலும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடும் சின்ன பொண்ணு.
வா வா, நான் இருக்கேன் இல்லையா, வா.
சரி பின்ன வா போலாம். ஆஹா, என்ன வாசனையா இருக்கப்பா. ஐயோ வசந்தி, நீ சமைச்சதா வீடு ஃபுல்லா இப்படி மணக்குது? சும்மா சொல்லக்கூடாது, நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான்ப்பா. என்ன சமைக்க என்ன சமைக்கன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துல இருந்தேன். எனக்கு ஒரு முடிவே கிடைச்சிட்டு. அப்பப்பா என்ன ஒரு மணமப்பா. இனி ஒரு சாப்பாடு சாப்பிட வேண்டியதான். ஐயோ சொல்ல முடியலை வசந்தி, உன் கை பக்குவமே தனிதான். இருந்தாலும் கீதா கொஞ்சம் பாவம்தான். அவ கோழி எடுத்த தப்பு தான். கொண்டால் பாவம் தின்றால் தீரும். அவளே சொல்ல தானே செய்தா, திருவிழா வரும்போது ஒரு கோழியா விட்டமானி. அதை நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணிட்டோம். ஒரு கோழி இருந்த இடத்துல எடுத்தாதான் தப்பு. அதான் அவ நாலஞ்சு கோழி வச்சிருக்கா இல்லையா, ஒன்று தானே எடுத்தோம். இதெல்லாம் தப்பு இல்லை. நல்ல நேரம் வீடை பூட்டி போட்டுட்டு சமையல் பண்ணேன், அதனால தப்பிச்சேன். இவ்வளோ யாராவது வந்திருந்தாலுன்னா கண்டிப்பாக சமைச்சிருக்க முடியாது. எப்படியும் இளவர் ரோசத்தில் வரமாட்டா இன்னைக்கு. சின்ன பொண்ணு வேற மாமியார் கூட வெளியே போனா. இன்னைக்கு வசந்தி உன் காட்டில் மழை தான். கொஞ்சம் போல இதை டேஸ்ட் பார்ப்போம். சிக்கன் குழம்பு அம்மியில் அரைச்சி ஆக்கி வச்ச நாட்டுக்கோழி பட்ட கிளப்பும்.
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா.
ஐயோ அட கடவுளே, இவ எதுக்கு இப்ப இங்க வந்தா?
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா.
டோரை பூட்டி தானே போட்டேன், எப்படி நம்ம உள்ள இருக்கிறது தெரியும்?
நாலு முடி, டோரை திறங்க நீ.
கன்ஃபார்ம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காளுவ. கதவை திறக்கலன்னா கண்டிப்பா மாட்டிப்போம். ஆ இந்த வரேன் சின்ன பொண்ணு.
வாங்க வாங்க.
ஐயோ ஐயோ, எதுக்கும் மறைச்சு வச்சுக்கிட்டே போவோம்.
கதவை திறங்கக்கா. எக்கா.
வாரேன் அம்மா, டோரை உடைச்சு போட்டுறாதுங்க, வாரேன். தின்ன குடுத்து வச்சுமான்னு தெரியலையே.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம்.
வாரேம்மா, உயிரதாம்மா எடுப்பாள, வாரேன்.
ஏன் நாலு முடி சோகமா இருக்கிறிய?
ஒரே தலைவலி சின்ன பொண்ணு, அதான் கதவை பூட்டிட்டு படுத்திருந்தேன். யாரோ தட்டுற மாதிரி இருந்துச்சு. நீ தானா?
ஏன் திடீர்னு தலைவலி வந்திருக்கு?
என்னன்னு தெரியல, காலையிலேருந்தே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. தலைவலியாக இருந்துட்டு தான் படுத்தேன்.
டயர்டா இருக்கு.
என்னக்கா, ஜூஸ் ஏதாவது போட்டு தரட்டா எப்படி?
வேண்டாம் சின்ன பொண்ணு, நீ கேட்டதே போதும். அக்கா, சாப்பாடு ஏதாவது வச்சியெல்லாம் எப்படி? அத்தா மதியம் சாப்பிட வருவாவ இல்லையா? ஆ, தலைவலின்னு அப்படியே படுத்துக்கிட்டேலா? சோறு மட்டும் வச்சேன் உமா, குழம்புக்கு ஒன்றும் இல்லை. வரும்போது அவிகள்ட்ட தயிர் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லணும். இன்னைக்கு தயிர் வச்சு தான் சமாளிக்கணும். தலை ரொம்ப வலிக்குது.
ஓ அப்படியாக்கா, அப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா?
ஆ சரி சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் அடிக்க என்ன சின்ன பொண்ணு, அப்புறமா வரீங்களா?
ஆ சரிக்கா, அப்போ நீங்கள் போங்க.
அப்பாடா தப்பிச்சோம், உள்ள போயிருவோம். வசந்தி அக்கா. ஐயோ இவன் ஏன் வந்தான்? ஆ என்ன கீதா சொல்லு.
வசந்தி அக்கா, காலையில உங்க வீட்டுக்கிட்ட கோழி மேய்ஞ்சிட்டு இருந்து தெரியுமாக்கா? ஒரு நாலஞ்சு கோழி நின்னு தெரியுமா?
ஆமா, நான் கூட ஏற வச்சேன். ஏன்?
ஆமாக்கா, இப்ப அதுல ஒரு கோழியை காணலக்கா.
அட கடவுளே, இவ்வளோ சீக்கிரம் தேடுவான்னு நினைச்சு பார்க்கலையே. குழம்பையே இப்பதானே வச்சேன், அதுக்குள்ளால கோழியை காணலன்னு வந்து நிக்கியாளே. எனக்கு ஒன்றும் தெரியலையே கீதா. அதை அரிசி சாப்பிட்டோன்னா நான் விரட்டி விட்டேன் பார்த்துக்க. உன் வீட்டுக்கு தான் வந்துச்சு. எங்க போச்சுன்னு தெரியலையே.
எவன் என் கோழி எடுத்தாலும் கண்டிப்பா சொல்லி அவன் நல்லாவே இருக்க மாட்டாக்கா.
அட கடவுளே, எதுக்கு கீதா இப்ப அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? போய் தேடி பாரு, கிடைக்கும். வேற எங்க போயிரும், இங்க எங்கேயாவது தான் இருக்கும், கிடைக்கும் கிடைக்கும். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்ன உமா?
எனக்கு என்னமோ நாலு முடிக்க மேலதான் ஒரு டவுட்டா இருக்கு.
இருக்காது உமா, தலைவலி படுத்து கிடந்தீங்களா சொல்லிச்சு. ம்.
கீதா கோழி எடுத்தவ நல்லாவே இருக்க மாட்டான்னு சொன்னோன்னா நின்றுட்டு இருந்தவ பொத்துன்னு உட்கார்ந்தா, கவனிச்சா இல்லையா?
ஆமா.
கண்டிப்பா உள்ள போய் பார்த்தோன்னா கோழி இவ வீட்டில் தான் சட்டியில மிதந்துட்டு இருக்கான். உண்மை, நான் சொல்றத நம்பு.
ஃபஸ்ட்டு கீதா போட்டு அப்புறம் நம்ம செக்கிங்கை பார்க்கலாம்.
என்ன பொண்ணு, நீ இங்க எப்படி கோழியை பாத்தியா?
ஐயே, உன் கோழி எத்தனை உண்டு, உன் வீட்டு கோழி எதுன்னு கூட எனக்கு தெரியாது கீதா. என்கிட்ட போய் கேட்க பாரு.
எங்கெல்லாம் தேடியாச்சு, என் கோழி கிடைக்கவே இல்ல.
பக்கத்து தெருவில் ஏதாவது போய் பாரு கீதா, கண்டிப்பாக கிடைக்கும்.
நான் பார்க்க தான் போறேன். கோழி கிடைச்சிட இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க நான் என்னெல்லாம் பண்ண போறேன்னு. இவ்வளோல கோழி திருடியெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் விட்டு இந்த தடவை இழுப்பேன்.
அட பாவி, இப்படியெல்லாம் சொல்லிட்டு போறாளே.
கோழி திருடிய 100 ரூபாய்க்கு கோழி இறைச்சி வாங்கி தின்ன வக்கில்லாதமல என் அடுத்த வீட்டு கோழியில வாங்கி தின்னியாளுவே. இதெல்லாம் பாத்துக்கிடி இன்னைக்கு.
ஏன்க்கா உள்ள போகாம இங்கேயே இருக்கிறிய?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி வாங்க, உள்ள போலாம்.
இல்லை சின்ன பொண்ணு, நீங்க போங்க. எனக்கே கொஞ்சம் தலைவலியா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நான் போய் படிக்கேன். பரவாயில்லக்கா, அத்தாங்கிட்ட தயிர் ஒன்றும் வாங்கண்டான்னு சொல்லுங்க. நானே உங்க வீட்டில் இருக்கிறத எதையாவது வச்சு குழம்பு வச்சு தரேன். அதெல்லாம் வேண்டாம் உமா.
விடுங்கக்கா, இதுல என்ன இருக்கு? ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவி பண்ணலைன்னா என்னத்த பக்கத்து வீட்டுக்காரைய தள்ளுங்க, நாங்க குழம்பு வைக்கும்.
அதான் வேண்டான்னு சொல்லி இல்லையா, விடுங்களா. வேண்டாம் சின்ன பொண்ணு, அவிகளுக்கே தெரியும் எனக்கு தலைவியாதனு தான். நான் பார்த்துக்கலாம், நீங்க போங்க. கன்ஃபார்ம்.
சரி, குழம்பு வைக்காட்டாலும் விடுங்க, கொஞ்ச நேரமாவது உள்ள வாரோம்.
வேண்டாம் சின்ன பொண்ணு, ஒன்றும் இல்லை, போங்க.
இதை வேற கோழியை காணலன்னு சொல்லியா நீங்க வேற எங்களை உள்ள விட மாட்டேங்கிறீங்க. ஆ, திருடி நீங்க தானோ?
ஆமா, நல்லா திருடுனாவ. ஏன்னா எனக்கு கோழி இறைச்சி கிடைக்கவே செய்யாது இல்லையா? ஆ, கீதா சொன்ன மாதிரி 100 ரூபாய்க்கு வெளியே கோழி இறைச்சி கிடைக்காதா? அடுத்த வீட்டுல இருந்து ஆட்டி படுத்துனானே எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. பத்துக்க, ஓவரா பேசாதுங்க. வந்துட்டாளுவ, யாருக்கு மேல என்னென்ன பழி போடுறீங்க? தலைவியாதனையா இருக்கு, அதனால என்னால் பேச கூட முடியல.
சரி அக்கா, உங்களை சந்தேகப்படல, கொஞ்ச நேரம் உள்ள வாங்க.
எதுக்கு? கரண்ட் இல்லக்கா. உங்க வீட்டில் யூபிஎஸ் இருக்குல்ல, கொஞ்ச நேரம் சீரியல் பார்த்துட்டு போறோம். மொட்டளவு போல இருக்கு. சரி வாங்க. ஐயோ கடவுளே, மாட்டாம பாத்துக்கணும். அக்கா உள்ள வாங்க. ஆ வாரேன் வாரேன், போய் ஹாலில் இரு, வாரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.